பாஜக இல்லை ஒரு கட்சி ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்கு வரணும் அதோட எதிர்பார்த்து அழைக்கிறது வந்து இயல்புதான் இது இன்னைக்கு நேற்று நீண்ட காலமா அழைப்பாங்க உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு அது ஒரே நிலைப்பாடு தான் அதை திரும்ப திரும்ப அது ரொம்ப அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியது அதனால எங்க கொள்கை அது இல்லை தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்கிற செய்கிறவர்கள் தான் கட்சிகளை தேடி கட்சி தலைமையை தேடி கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறவர்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் அதனால் நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல் செய்வோம் மக்களோடு தான் தேர்தலை சந்திப்போம் அது என் மக்களுக்காக சந்திப்போம் அது தொடர்ச்சியாக நாலு முறை முதன்மை தேர்தல் ரெண்டு சட்டமன்றம் ரெண்டு பாராளுமன்றத்தை எதிர்கொண்டிருப்போம் வெற்றி தோல்வி அதை தாண்டி ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி தனித்து போட்டியிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும் அது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயும் போட்டியிடுவேன் நூற்றி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு நூற்றி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்பு அரசியல் வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட சமூகங்கள் இருக்கு அவங்களுக்கெல்லாம் தேர்தலில் வாய்ப்பு பல பொது தொகுதிகளில் ஆதிக்குடிகளுக்கு வாய்ப்பு அப்படி நினைக்கிறத சரி சொல்றேன் எங்களுடைய பயணம் எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது என் விடுதலை என் கையில் தான் எங்கள் விடுதலை எங்கள் கையில் தான் அடுத்தவர் கால்களை தோள்களை நம்பி நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கினால் எங்கள் இலக்கை நோக்கி அந்த பயணம் போகாது பிறர் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது அந்த தத்துவத்தை படித்த பிள்ளைகள் நாங்கள் தான் போட்டிடுவோம் எங்களோடு எங்கள் தத்துவத்தை ஏற்று நான் எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் பயப்படாமல் என் பக்கத்தில் இருக்கணும் புரித எனக்கு ஒரு கொள்கை இருக்குது ஒரு கனவு இருக்கு அது என்னுடைய கனவு இல்லை எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளிச்சது எங்கள் தலைவர் எங்களுக்கு கையளித்த பெருங்கனவு எண்ணூறு ஆண்டுகளாக தமிழ் தேசிய முன்னவர்கள் பெருமக்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு அதை நிறைவேற்றணுங்கிற எங்களுக்கு ஒரு வெறி இருக்குது நெஞ்சு முழுமைக்கும் காயம் இருக்குது அதுக்கு மருந்து தேடுற தேடல் இருக்குது எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை அதுக்கு போராடுற பிள்ளைகள் எங்களை போய் அங்கே போயிருவியா இங்க போயிருவியா அந்த கூட்டணி போயிருவியா அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளாக சொல்லிட்டேன் உங்களுக்கு வேறு கேள்வி கிடைக்கல எனக்கு அதையே பதில சொல்லி சொல்லி தகட்டிருச்சு அதனால் இனிமே